ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலத்தே வந்திருக்கோம். என்ன விஷயம்னா, நேற்று வந்தேன் இந்த ரூட்டுக்கு. நேற்று இந்த ரூட்டுக்கு வர வழியில் ஒரு பழம் பார்த்தோம். அதிகமாக அது கிடச்சிக்கிடாது, மலையில் தான் கிடக்கும். ஏதோ திடீர்னு இந்த சைடில் கிடந்துச்சு. சரி, நான் இந்த நேற்று வந்தேன், நேற்று வரல. ஸோ இன்றைக்கி அது இருக்கா இல்லையான்னு ஒன்றும் தெரியல. சரி, இருந்தாலும் போய் பார்ப்போம். கிடந்துச்சுன்னா பறிச்சிடுவோம். பழமாக கிடந்துச்சு. நீங்கள்லாம் அந்த பழம் பார்த்துருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. நான் எங்கள் ஊர்லலாம் பார்த்ததே இல்லை. இந்த ஊரில் வந்து ஒருக்கா பார்த்துருக்கேன். காடு, மலை, அப்புறம் என்னது
வீடு
வீடா? நம்ம இப்போ எங்கே போக போகிறோம்? வீட்டில் இருந்து நான் சொல்லவே இல்லைல்ல.
தெரியாது, நீங்க சொல்லவே இல்லை.
நான் தெரியுதா? என்ன தெரியுதா? ஒரு மரம் நான் இத்தாமரம், ஈத்த மரம், ஈத்த மரம்.
ம்
இது வந்து நாட்டு இந்தியா பேர்ச்சம் மரம். வெளிநாட்டில் இந்த பாலைவனத்துலலாம் பேர்ச்சம்பழம் இருக்கும்ல, பேர்த்தம்பழம் சாப்பிடுவோம்ல, அது வெளிநாட்டில் உள்ள பேர்த்தம்பழம் பெருசாக இருக்குது.
ஆமாம் ஆமாம். ம்
நம்ம இந்திய நாட்டில் ஒரு பேர்த்தம்பழம் இருக்குது. அதுதான் என்னது நான் தெரியுதா?
ஆமாம்.
இதுதான் இந்திய நாட்டு பேர்த்தம்பழம். தெரியுதா? காட்டி தரேன் இல்லைங்க. ஐயோ, எப்படி வரைக்கும் தெரியலையே. ஆனால் கிடக்கு, கொத்து கொத்தா கிடக்கு. தெரியுதா? என்ன தெரியுதா?
ஆ, எங்க?
என்ன தெரியுது?
ஆ
ம் தெரியுதா? கொத்து கொத்தா.
ஆமாம்.
இதுதான் இந்திய நாட்டு பேர்த்தம்பழம். பேர்த்தம்பழம், ஈத்தங்காய். நாங்கள் ஈத்தங்கான்னு சொல்லுவோம். சரியா? தெரியவே இல்லைல்ல, அதான் கிடக்குது. இல்லைன்னா யாராவது வெட்டிட்டு போயிருப்பா. சரி, நம்ம இப்போ வெட்டுறதுக்கு வந்தாச்சு. வெட்டுவோமா? ஓகே, காய் தெரியுதா? என்ன தெரியுது பார்த்தியா?
ம்
மரத்தை அப்படியே சுற்றி புதரில் கிடக்கு ஈத்தங்காய். சரி, எப்படி எடுக்கணும்னா தெரியல நம்மளுக்கு. யாராவது இந்த செடியை பார்த்துக்கிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஈத்தங்காய் செடி தெரியுதா? கொத்து கொத்து கொத்தா காய் கிடக்கு பாருங்க. இதுதான் ஈத்தங்காய்.
Sick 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 sick.
ஈத்தங்காய் கொலை கிடச்சாச்சு. இவ்வளோ தூரம் வந்தும் பறிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒன்று தான் பறித்தோம், இந்த ஒரு கொலை தான் பறித்தோம். சரியா? ஈத்தங்காய் இது கொஞ்சம் வளையவும் இல்லை, அது ரொம்ப முள், பறிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி, சாயங்காலம் வந்து பறிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த ஒன்றையும் பறிச்சுக்கிட்டு நாங்கள் வந்தாச்சு. இதுதான் சாயங்காலம் பறித்தா ரெண்டாவது போட்டோம்.